அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திமுக அதிமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்றதான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இந்த காணொலி எதுக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னா, இப்ப தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் வருது, சட்டம சட்டசபை தேர்தல் இப்ப தமிழ்நாட்டுல. அப்ப அதற்கான கூட்டணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இருக்காங்க, திமுக அதோட கூட்டணியிலேயே இருக்காங்க. இப்ப நம்மளுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நிறைய பேர் வந்து சீமான் அண்ணன் கிட்ட வந்து நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாங்க, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாங்கன்னு தொடர்ச்சியா இப்ப நம்ம பாக்குற செய்திகளை செய்தி வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா அண்ணன் வந்து தெளிவா திட்டவட்டமா சொல்லிட்டாங்க, நான் தனித்து தான் போட்டியிட போகின்றேன் அப்படின்னு. முதல்ல இந்த காணொலியில நான் ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது மிக முக்கியமாக கூட்டணி அது எல்லாமே அண்ணன் தான் தனிப்பட்ட முறையில முடிவு எடுத்து சொல்லணும். அது அது அண்ணனோட முடிவு தான். அதுக்கு நாங்க எப்பயுமே ஒப்புதல் எங்களுக்கு அண்ணன் செய்யற என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் எங்களுக்கு சம்மந்தம் தான். ஆனா அதே சமயம் இந்த இடத்துல எனக்கு சில கேள்விகள் வருது. என்ன அப்படின்னா, அண்ணன் கிட்ட இல்ல. இப்ப அண்ணனை வந்து நீங்க வாங்க வாங்க வாங்கன்னு நிறைய பேர் பெரிய பெரிய அறிவு மேதாவிகள் எல்லாருமே இருக்கீங்க, நீங்க எல்லாருமே கூப்பிடுறீங்க. ஆனா ஒரு சாதாரண ஒரு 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 சாதாரண ஒரு மனிதனாக ஒரு உங்க அளவுக்கு எனக்கு அரசியல் ஞானமோ இல்ல எதுவுமே கிடையாது. ஆனா சாதாரணமா எனக்கு சில கேள்விகள் இருக்கு. இப்ப அந்த கேள்விகளை தான் நான் முதல்ல வைக்க போறேன். இதுல ஒரு தெளிவுரையும் நான் கொடுத்துறேன். என்ன அப்படின்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமியை வந்து நான் வந்து சாதாரணமா மதிப்பிடல. அவர் ஒரு பெரிய ஆளுமை தான். ஏன்னா ஒரு கட்சியை நடத்துறது, அந்த கட்சியில அதுவும் முதலமைச்சர் பதவியில இருந்து ஒரு கட்சியை நடத்துறது அப்படின்னு சாதாரண இல்ல இல்ல ஐயா வந்து நான்கு வருடங்கள் இருந்திருக்காங்க. அதுவே ஒரு பெரிய ஆஹ் பாராட்டுக்குரிய ஒரு செயல் தான். ஆனா அதை தாண்டி எனக்கு இப்ப இருபத்தி ஆறு தேர்தல் ஐயா எடப்பாடியை வந்து ஐயா எடப்பாடி அவர்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நிறுத்தி சீமான் அண்ணன் வந்து அதுக்கு உதவணுன்றப்ப கேள்விகள் ஆஹ் சொல்றப்ப எனக்கு சில கேள்விகள். அது என்ன கேள்விகள் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து தரவுகளின் அடிப்படையில கேள்வி கேட்க போறோம். சரிங்களா? நல்லா கேட்டுக்கணும். தரவுகளின் அடிப்படையில தான் நான் கேள்வி கேட்கணும்னு விருப்பப்படுறேன். ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து அம்மையார் ஜெய ஜெயலலிதா அவர்களின் ஆஹ் ஜெயலலிதா அவர்களின் மறைவிற்கு பிறகு முதலமைச்சர் ஆகுறாங்க. ஆஹ் அவங்க ஒரு ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அது வந்து நான் என்ன சொல்லணும் உங்க எல்லாருக்குமே புரியும். தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார். அரசியல் அப்படிதான் இருப்பாங்க எல்லாருமே. இப்ப எனக்கு அதுல சிக்கல் கிடையாது. அவர் அரசியல்வாதி, ஒரு பதவி வந்துச்சு, அந்த பதவியை தக்க வைத்துக் கொண்டார். ஆனா எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி ஏற்கின்றார். சரி, மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தோராயமாக நான்கு வருடங்களுக்கு மேலாகவே அவர் வந்து முதலமைச்சர் பதவியில சர்வ வல்லமை படைத்த பதவி அது முதலமைச்சர் பதவி, அதுல இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா எடப்பாடி அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு வேளாண் குடியிலிருந்து வந்தவன், வேளாண்மை தான் எனக்கு முதன்மை அப்படின்னு பச்சை துண்டு போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. சரி, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க வந்து தஞ்சாவூரை வந்து வேளாண்மை மண்டலம், பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம் அறிவிச்சீங்க, எல்லாமே மகிழ்ச்சி. நானும் தஞ்சாவூரை சேர்ந்தவன். ஆனா எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, வேளாண்மைக்கெல்லாம் முன்னாடி மிக முக்கியமானது வேளாண்மைக்கு என்ன அப்படின்னா நீர் இல்ல, அந்த மண் இல்லையா? அப்ப காவிரி ஆற்று மணலை வெட்டி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுகின்ற அந்த சேகர் ரெட்டியும் அந்த குழுவினரையும் எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தப்ப என்ன பண்ணாங்க அப்படின்றத என்னோட கேள்வி. நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், நான் ஒரு வேளாண் குடியை சேர்ந்தவன் அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு நான் முதலமைச்சர் ஆயிட்டேன். ஆனா அந்த சேகர் ரெட்டி வெட்டி மணலை ஏற்றுமதி பண்ணி அதை காசா கொண்டு வரப்ப நான் அதை வாங்குறேன் அப்படின்னா நான் எப்படி வேளாண் குடி அப்படின்னு நான் வெளியில சொல்ல முடியும்? நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதுல? அப்ப ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருந்தப்பயே அவங்க வேளாண்மைக்கு மிகவும் முக்கியமானது மணல் தான். ஆற்று நீரை கூட விட்டுருங்க, ஆற்று நீரை இல்லாம நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், தண்ணீரை தேக்கி வச்சு இது பண்ணிக்கலாம். அந்த ஆற்று மணல் கொண்டு வர வண்டல் தான் முக்கியம்னு இந்த தமிழர் ஊடகத்துல பல முறை ஆங்கிலேயர்கள் எடுத்த அந்த மண் பரிசோதனையை மேற்கோள் காட்டியே நான் பேசியிருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சுமே ஏன் ஆற்று மணல் கொள்ளையை ஐயா எடப்பாடி அவர்கள் தடுக்கவில்லை? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இந்த கேள்வியை இன்னும் ஆழமா நீங்க புரிஞ்சுங்க. இந்த உலகத்தில் தமிழ்நாடும் தமிழ் இனமும் திட்டமிட்டு வெளிநாட்டு சக்திகளால் அழிக்கப்படுகின்றது. அதனால் தான் அவர்கள் மணலை அள்ளுகின்றனர். நீங்க மணல் அள்ளுறான்னு நினைக்கிறீங்க சேகர் ரெட்டி, இல்ல, இது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற உத்தரவு. இந்த உத்தரவை தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் இனத்தையும் தமிழ் மண்ணையும் அழித்து கொண்டிருக்கின்றனர். அப்ப உங்கள் பேர குழந்தைகள், உங்கள் பேர குழந்தைகள் வந்து உங்க சட்டையை பிடிச்சு கேட்பாங்க ஒரு நாள். என்ன தெரியுமா கேட்பாங்க? ஏன் தாத்தா மண்ணையெல்லாம் அள்ளி சாப்பிட்டுட்டீங்களே, இப்ப நான் எதை சாப்பிடுறது அப்படின்னு. ஏன்னா வேளாண் மண் இது இருக்கும், நிலங்கள் இருக்கும், ஆனா அங்க வேளாண்மை செய்ய முடியாத ஒரு நிலைமையை கொண்டு வந்துருவாங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி தொடர்ச்சி ஆற்று மணல் அல்ல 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 இதுதான் அந்த இடத்துக்கு வந்து சேரும். நவுருன்னு ஒரு குட்டி தீவு ஒண்ணு இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த நவுரு குட்டி தீவுல இந்த பறவைகள் போட்ட எச்சத்தினால அது வந்து கொஞ்சம் பல வருடங்கள் கழித்து அதை வந்து கால்சியம் டெபாசிட்ஸ் ஆகி இருந்து அதை வந்து அவங்க வெட்டி எடுத்துட்டு போனாங்க, சரிங்களா? அப்ப மிகப்பெரிய பணக்கார தீவா நவுரு இருந்துச்சு. ஆனா ஒட்டு மொத்தமா அந்த எல்லாத்தையும் சுரண்டதுக்கு அப்புறம் அந்த தீவில் உள்ள மக்கள் இப்ப ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்கிறாங்க. அப்ப பஞ்சத்துல அடிபட்டு இருக்காங்க. அப்ப அதே மாதிரிதான் நவுரு ஒரு குட்டி தீவு, அது போல தமிழ்நாட்டில் இப்படி மணலை வெட்டி எடுத்துட்டு போறாங்களே, இது தமிழ்நாட்டை இர்ரிவர்சிபிளா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்படிப்பட்ட மணல் கொள்ளையை ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது எதற்காக தடுக்கவில்லை? இது என்னுடைய முதல் கேள்வி. இப்ப ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். ரெண்டாவது கேள்வி, இந்த வேளாண்மைக்கு மிக முக்கியமானது இன்னொன்னு மழை. மழை பெய்யணும்னா மழை வேணும். அப்ப அந்த மழை வேணும் அப்படின்னா, இப்ப என் நண்பர் ஒருத்தர் போன வாரம் பேசிட்டு இருந்தா நல்லா கேட்டுங்க. அவர் சொல்றாரு, அவரோட சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. அவர் திருவனந்தபுரத்துல இங்க அமெரிக்கால இருந்து திருவனந்தபுரம் இறங்கிட்டு அங்க வந்து திருநெல்வேலிக்கு போகணும். போற வழியில தென்காசியில ஒரு தடுப்பு இது செக் போஸ்ட் இருந்திருக்கு. அங்க வந்து இந்த வண்டியை நிறுத்திருக்காங்க. ஒரு மணி நேரம் நின்ன அர்ஜுன், ஒரு மணி நேரம் நின்ன. நான் ஒரு மணி நேரம் நிக்கிறப்ப அங்க அவ்வளோ மலைகளை நொறுக்கி அள்ளி பெரிய பெரிய பாரா உந்துகளை எடுத்துட்டு போறாங்க. ஒரு மணி நேரத்துல நான் கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து தொண்ணூறு பாரா உந்துகளை ஒரு மணி நேரத்துல எண்ணிருப்பேன்றாரு.
இப்ப இந்த மலையை உடைத்து இவர்கள் எடுத்துட்டு போறது அப்படின்றது அதிமுக ஆட்சியில ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் நடந்துச்சு. ஏன் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது சர்வ வல்லமை படைத்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இதை தடுத்து நிறுத்த முடியவில்லை? அப்ப இருபத்தி ஆறுல ஐயா முதலமைச்சர் ஆனோன மணல் கொள்ளையும் இந்த மலையை உடைச்சு கல்குவாரிகளை மாத்துறதை நான் நிறுத்திடுவேன்னு எதை வைத்து அவங்க சொல்ல முடியும்? நான்கு வருடங்களா அவங்க முதலமைச்சராக இருந்தப்ப அவங்களால பண்ண முடியலன்னா இப்ப புதுசா ஒருத்தவங்க முதலமைச்சரை நான் வந்துட்டேன் அப்படின்னா இதை பண்ணுவேன் அப்படின்னு எதை வைத்துக் கொண்டு, எந்த முகத்தை வைத்துக் கொண்டு தமிழக மக்கள் கிட்ட அவங்க சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வாக்கு கேட்க முடியும்? அப்ப இது என்னுடைய இரண்டாவது கேள்வி. நொய்யல் அப்படின்னு ஒரு ஆறு இல்லையா? அதாவது அந்த கொங்கு மண்டலம் மிகவும் வளமான மண்டலமா இருக்கு. நான் பாக்குறேன், இது வரைக்கும் நான் வந்ததில்ல. ஆனா புகைப்படங்கள்லயும் காணொலியிலும் அவ்வளவு வளம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நீர் வந்து மோசமான ஒரு நிலைக்கு போயிடுச்சு. எங்க பார்த்தாலும் சாயக்கழிவை கொண்டு வந்து கொட்டி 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 அந்த நீரை அருந்த முடியல. ஒருத்தர் வந்து ஒரு சின்ன ஒரு கருவி வச்சு அளந்து காமிக்கிறாரு, எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா ஐநூறு என்னமோ இருக்கணும், ஐயாயிரமோ என்னமோ இருக்கு. மனிதர்கள் வாழவே தகுதியற்ற நிலமாக அதை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நீரை மாசுபடுத்தி. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தப்ப இந்த நான்கு வருடங்கள்ல இந்த நீர் மாசுபடுவதை நிறுத்துவதற்கு என்ன வேலைகள் செய்தாங்க? பதில் இருக்கா? எதாச்சும் பதில் இருக்கா? இல்ல. அந்த நான்கு வருடங்களை இவங்க செய்யாததை இந்த ஐந்து வருடங்கள் இருபத்தி ஆறுல வந்து இவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. இப்ப இது எல்லாம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா இருந்தப்ப அதை வைத்து நான் கேள்வி கேட்கின்றேன். நான் வந்து இனிமேல நடக்க போறது அதெல்லாம் கேட்கல. நான்கு வருஷம் நீங்க இருந்தீங்களே, நீங்க இருந்தப்ப இதெல்லாம் ஏன் நீங்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வி. இதுதான், இவ்வளவுதான் கேள்விகள் எனக்கு. இப்ப இது வந்து சரி, சுற்றுச்சூழலை விடுங்க, நம்மளுக்கு தெரியும். அதாவது ஈரோடு வந்து புற்றுநோய்க்கான தலைமை இது மாதிரி மாறிடுச்சு. கேன்சர் ஹாஸ் கேன்சரோட கேபிட்டல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு ஈரோடு. ஏன்? சாய கழிவுகளை கொண்டு வந்து குடிக்கிறது, கொட்டுறது, குழந்தைகள் குடிக்கிறது, குழந்தைகளுக்கு புற்றுநோய் வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப இவ்வளவு கேடு கெட்டுத்தனமா அங்க தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கப்ப ஏன் ஒரு பச்சை தமிழர் பச்சை தமிழரை எடப்பாடியை தடுத்து நிறுத்திருக்குமா இல்லையா? ஏன் நிறுத்தல? அப்ப status quo remains the same அப்படிம்பாங்க. திமுக ஆட்சியிலேயும் அதே தான் நடக்கும், அதிமுக ஆட்சியிலையும் அதே தான் நடக்கும் அப்படின்னா இவை இரண்டும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகளா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருதா இல்லையா? சுற்றுச்சூழலை விடுப்போமா? சரி, சுற்றுச்சூழலை விடுங்க. இப்ப வேற இரண்டு கேள்விகள் எனக்கு வருது. என்ன தெரியுமா? அதாவது இவங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈவே ராமசாமி வெங்காய நாயக்கருக்கு வந்து ஒரு இது போடுறாங்க. ஐயா ஈவே ராமசாமி வந்து சாதிய ஏற்றத்தாழ்வுகளை இது பண்ணாரு, பெண்கள் அடி, சரி எல்லாம் ஓகே, சரி. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதற்கு என்னென்ன நடந்துச்சு ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சின்னு அவர்கள்? ஏன் கேட்கிறேன்னா, நீங்க நல்லா ஒண்ண புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காத வரை ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது. ஆதி தமிழ் குடியான பறையர் சமூகம் பதிமூன்று சதவீதம் இருக்காங்க தமிழ்நாட்டில். தேவேந்திர குல வேளாளர்கள் ஆறுல இருந்து ஏழு சதவீதம் இருக்காங்க. இது இல்லாம குயவர்கள் இருக்காங்க, ஊராளி கவுண்டர் இருக்காங்க, வேட்டுவ கவுண்டர் இருக்காங்க, ஏகப்பட்ட ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி அடர்த்தியா வாழாம இருக்காங்க. இப்ப இவர்களுக்கெல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதானே அவங்களுக்கான உண்மையான சமூக நீதியை நம்ம தமிழ்நாட்டுல நிலைநிறுத்த முடியும். ஏன் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல? ஏன் எடுக்கல? இப்ப வந்தா எடுத்துருவாங்களா? இப்ப வந்தா எடுத்துட்டா எல்லாருக்கும் வகிதாச்சாரப்படி நான் கொடுப்பேன்னு சொல்ல முடியுமா ஐயாவால? எங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம், சொல்ல சொல்லுங்க. பாஜகவை கூட்டணியில வச்சுட்டு ஐயா எடப்பாடியை அதை சொல்ல சொல்லிடுங்க பாப்போம். ஐயா எடப்பாடியால அதை பண்ண முடியும். அப்ப அதுவும் போச்சு. சரி விடுங்க, இன்னொரு கேள்வி ஒண்ணு வைக்கிறேன். ஆதி தமிழ்குடியான பறைய சமூகத்தின் நிலங்களையும் ஆஹ் தேவேந்திர குல வேளாளர் நிலங்களையும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் பிற்படுத்தப்பட்டவர்கள் நிலங்களையும் இந்த பஞ்சமர் நில மீட்புன்னு சீமானண்ணன் பேசுறாங்களே, இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல்வாதியாச்சும் எந்த ஒரு சமரசமும் இல்லாம சீமானண்ணன் பேசுற மாதிரி பேசியிருக்காங்களா? அப்ப எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்கு வருடங்கள் முதலமைச்சராக இருந்தப்ப ஏன் பஞ்சமர் நில மீட்புல பிற மொழியாளர்கள் தமிழர் நிலங்களை புடுங்கி வச்சிருக்கிறத ஏன் மீட்டு தமிழர்கள் கிட்ட கொடுக்கல? அப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி அந்த நான்கு வருடங்கள் யாருக்காக ஆட்சி நடத்தினாங்க? இதான் என்னோட கேள்வி. தமிழர்களுக்காக தமிழ்நாட்டில் இந்த கட்சிகள் ஆட்சி நடத்துகின்றதா இல்லையா? ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஐயா ஸ்டாலினும் ஐயா அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் தமிழனுக்காக கட்சி நடத்தல. அதை நீங்க நல்லா விளங்கிங்க. தமிழர்களை பொருளாதார சுரண்டலில் ஈடுபடுத்துவதற்காக தான் அவங்க கட்சியை நடத்துறாங்க. நம்ம கிட்ட இருந்து காசு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு பொருளாதார சுரண்டல்ல அஞ்சு லட்சம் நம்ம கிட்ட இருந்து எடுத்துருவாங்க. அதுதான் அவங்களோட வேலை. அதற்காக தான் திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கட்சி நடத்துறாங்க. ஆனா அனதர் திமுக, அதாவது அதிமுக அனதர் திமுக, திமுகவோட இன்னொன்னு இது வேர்ஷன் இது, அவ்வளவுதான். அப்ப இந்த அதிமுக வந்து திமுக பண்றதை ஏன் பண்ணுது? சரி விடுங்க, நான் உங்களுக்கு சொல்றது இன்னும் நான் ஆழமா கேட்கிறேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு நடந்துச்சா இல்லையா? அப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க? நான் வந்து தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா. ஒரு முதலமைச்சர் காவல்துறை தனக்கு கீழே இருக்கிற கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற ஒரு முதலமைச்சர் சொல்ற பதில் அது. அப்ப உண்மையிலே காவல்துறை யாரு கீழே இருந்துச்சு? அப்ப ஒரு முதலமைச்சர் சொந்த தாய் நிலத்திலேயே தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்ப அதை வந்து கண்டிக்காம நான் தொலைக்காட்சியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அப்ப அந்த முதலமைச்சர் பதவி எதுக்கு சொல்லுங்க? அந்த முதலமைச்சர் பதவி எதுக்கு? தன் மக்களை காப்பாற்றாமல் காவல்துறையை வச்சு குருவியை சுட்டுக் கொல்ற மாதிரி சுட்டுக் கொன்னதுக்கு ஸ்னோலின்னு ஒரு சின்ன பொண்ணு எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டான்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்ப அதையெல்லாம் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவங்க எதுவும் பண்ணல? அப்ப எதுக்காக அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்தப்ப அதை ஒரு விசாரணை கமிஷன் வச்சு யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்களோ அவங்களாம் பிடிச்சி உள்ளார போடல? சுட்டதுக்கு யார் உத்தரவிட்டது, யாரு சுட்டது, அவங்களால ஏன் பிடிச்சி உள்ளார போடல?
அப்ப இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. சரி, அதை விடுங்க. பொள்ளாச்சியில இந்த பாலியல் குற்றவாளிகள் என்னென்ன பண்ணாங்க பெண்கள் அப்படின்னு தெரியும். அந்த பெண்கள் கதறி அழுதாங்க. திமுக நடக்கிற மாதிரியே தான் அங்கேயும் நடந்துச்சு. அவர்கள்லாம் எங்க உள்ளார இப்ப இருக்காங்களா? என்ன மாதிரியான விசாரணைகள் நடந்துச்சு? அப்ப பெண்களுக்கு உங்கள் ஆட்சியிலையுமே வந்து ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை, அதான உண்மை. பொள்ளாச்சியில நடந்ததை வச்சுதானே நாங்க சொல்றோம். சரி, அதுவும் போச்சு. சரி, இப்ப ஸ்டெர்லைட்டு போச்சு, பாலியல் இந்த பொள்ளாச்சி பாலியல் குற்ற வழக்கும் போச்சு. அதிமுக அமைச்சர்கள் வந்து ஊழல் லஞ்சம் செஞ்சுட்டாங்க, நாங்க வந்தோன்னு உள்ளார புடிச்சு போடுறோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொன்னாங்களே, ஏன் அவங்க இன்னும் போடல? ஏன் போடல? ஏன் தெரியுமா போடல? ஏன்னா திமுக அதிமுக ஒரு கூட்டணியில இருக்காங்க, மறைமுக கூட்டணி அது. அஞ்சு வருஷம் நீ திருடு, அஞ்சு வருஷம் நான் திருடுறேன். நீ ஆட்சியில இருக்கிறப்ப நான் உன்ன குறை சொல்றேன், நான் ஆட்சியில இருக்கிறப்ப நீ என்ன குறை சொல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் கூட்டணியில, மறைமுக கூட்டணியில இருந்துகிட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி கொடநாடு கொலை வழக்கு, ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னாங்க? பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு ஐயா ஸ்டாலின், நாங்க வந்தோடனே கொடநாடு கொலை வழக்கை விசாரிச்சு உள்ளார பிடிச்சு போடுறோம் அந்த குற்றவாளிகளை, ஐயா எடப்பாடி வந்து சிறையிலேருந்து தப்ப முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் என்ன ஒண்ணுமே சத்தமே இல்லை அதை பத்தி? ஏன் தெரியுமில? கூட்டணி, நான் தான் சொல்றேன், மறைமுக கூட்டணி. தமிழ்நாட்டை சுரண்டுறது யார்? அஞ்சு வருஷம் திமுக நான் சுரண்டுவேன், அஞ்சு வருஷம் அதிமுக நீ சுரண்டு, அவ்வளவுதான். மாத்தி மாத்தி நம்ம வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி மக்கள் நடிச்சு ஏமாத்தோம் அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு ஒண்ணு கேக்குறேன், இப்ப இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது கொடநாடு கொலை வழக்குல என்ன நடந்துச்சுன்னு காவல்துறையால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா தவறு செய்தவர் உள்ளார போகணும்ல, ஏன் இன்னும் வெளியில சுத்திக்கிட்டு இருக்காங்க? அதை தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன். இவங்க ரெண்டு பேருமே வேற வேற கிடையாது. அதாவது ஒரே மாதிரி இருப்பாங்க, இந்த மறு வச்சுட்டு வருவாங்களா, அவ்வளவுதான். அதிமுகக்கும் திமுகக்கும் பெரிய வேறுபாடு அப்படின்றது. இது இது வந்து நீங்க வருத்தெல்லாம் படாதீங்க, இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட். அதனாலதான் நான் இப்படி சொல்றேன். அப்ப எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இவ்வளவு நடந்திருக்கு, இது எல்லாமே அப்படியே திமுக ஆட்சியில நடந்த மாதிரியே இருக்கு இல்ல? உண்டா இல்லையா? இப்ப ஒரு பெரிய அறிவாளி ஐயா, சரியா, அவங்க வந்து பாஜகவோட ஒரு ஆலோசகர், அவங்க சொல்றாங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி இதுக்கு சீமான கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு. இப்ப அந்த ஐயா கிட்ட ஒரு கேள்வி, நான் ஒரு சாமானியனா ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் பெரிய அறிவாளி கிடையாது, அதையும் நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். அதாவது இதை நான் வந்து சான்றோடய கேட்கிறேன். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னா அவருக்கு திரை கவர்ச்சி அப்படி இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்க குடும்பத்துல எங்க அப்பாலாம் எம் எம்ஜிஆரோட முரட்டு பக்தர். அப்படிப்பட்ட ஐயா எம்ஜிஆர் அவர்களே திமுகவை பத்து வருடங்கள் வைக்கதான் வெளியில தான் வைக்க முடிஞ்சுச்சு, ஆட்சியில் இல்லாம அகற்ற முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். ஆனா ஐயா எம்ஜிஆரோட மறைவிற்கு பிறகு அந்த புற்றுநோய், திராவிடம் அப்படின்ற அந்த திமுக புற்றுநோய் திரும்ப உள்ளார வந்துட்டாங்க, சரிங்களா? அடுத்தது அம்மையார் ஜெயலலிதா அப்படின்ற இன்னொரு மிகப்பெரிய ஆளுமை, அந்த அம்மா வந்து சிங்கம் மாதிரி இருந்தவங்க. அந்த அம்மா பத்து வருடங்கள் இவர்களை ஆட்சியில வராம பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆனா அந்த அம்மா மறைவிற்கு பிறகு இந்த இப்ப திரும்ப வந்துட்டாங்க இந்த புற்றுநோய், திராவிடம் அப்படி திமுக என்ற புற்றுநோய். அப்ப மிகப்பெரிய திரை கவர்ச்சி கொண்ட எம்ஜிஆரும் அம்மையார் ஜெயலலிதாவாலையுமே திமுகவை அகற்றி பத்து வருடங்கள் தான் வைக்க முடிஞ்சே தவிர அவர்களை அழிக்க இயலவில்லை. ஆனா ஐயா எடப்பாடியை நான் தவறா நினைக்காதீங்க, நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனா ஐயா எம்ஜிஆருக்கோ ஐயா ஜெயலலிதா அவங்களோட ஒப்பிடுறப்ப ஐயா எடப்பாடி வந்து அந்த அளவுக்கு திரை கவர்ச்சி அவங்களுக்கு கிடையாது. அவங்களால எப்படி திமுகவை அழிக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இதான் என்னோட கேள்வி. இது ஏன் நான் கேக்குறேன்னா, திமுக அப்படின்ற அந்த புற்றுநோய், திராவிடம் அப்படின்ற அந்த புற்றுநோய் தமிழ்நாட்டிலிருந்து வீழ்த்தப்படக்கூடாது, அது அழிக்கப்பட வேண்டும். அவங்க வெளியிலேயே இந்த புற்றுநோய் இருக்கிற வரைக்கும் இந்தியா அப்படின்ற நாடு உருப்படாது. இதை நீங்க எழுதி வச்சுங்க, நீங்க எல்லாரும் பாக்குறவங்க எழுதி வச்சுங்க. என்னைக்கு திராவிடம் அப்படின்ற இந்த புற்றுநோய் தமிழ்நாட்டிலிருந்து அழிக்கப்படுகின்றதோ, வீழ்த்தப்படுறதுல அழிக்கப்படுகின்றதோ, அப்ப இந்தியா அப்படின்ற நாட்டோட மறுமலர்ச்சி ஆரம்பிக்கும். இதை பாருங்க, இது வந்து நான் வந்து எதை வச்சு சொல்றேன்னு நான் சொல்றேன். பக்தி இலக்கியம் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எப்படி தென்னகத்துல தமிழ்நாட்டில் தோன்றி இந்தியா முழுக்க அதை பறவை பரவ செய்தார்களோ, அது மாதிரி இந்த திராவிடம் அப்படின்ற இந்த புற்றுநோயை அழித்தால் மட்டுமே இந்தியா அப்படின்ற நாடு முன்னேறும், தமிழகம் முன்னேறும். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஐயா எடப்பாடி அவர்களால் திமுகவை ஒருபோதும் அழிக்க இயலாது. நான் இன்னமும் சொல்றேனே, ஐயா எடப்பாடி வந்து ஏ ஸ்டாலினே அப்படின்னு பேசுவாங்க. நம்மள தேர்தல் வருதுல, ஐயா ஸ்டாலின் வந்து ஏ எடப்பாடியே அப்படின்னு பேசுவாங்க. ரெண்டு பேரும் சீமான் அண்ணன் பெயரை குறிப்பிட மாட்டாங்க. அதுதான் அரசியல். அப்ப அப்படி அவங்களுக்குள்ளாரே சொல்லிக்கிறாங்க, எனக்கும் உனக்கும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒரு புரிந்து ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுருவோம் மாதிரி, நீ ஒரு அஞ்சு வருஷம் நான் அஞ்சு வருஷம், எதுக்காக இந்த கட்சிக்கு நாங்க வாக்களிக்கணும்? இப்ப இதுல எனக்கு என்ன புரியல அப்படின்னா, அதாவது ஒரு கூட்டம் ஒண்ணு இருக்கு, அந்த கூட்டத்தை அழிக்கிறதுக்காக நிறைய ஆடுகளை நீங்க சேர்க்கறீங்க. இந்த ஆடுகளை சேர்த்துட்டு இந்த இடத்துல ஒரு புலியை கொண்டு வந்து கட்டி வச்சு இந்த ஆடு வந்து தலைமையே இருக்கும், நீங்க வந்து இந்த புலி வந்து நீங்க வந்து ஆடுகளோடு சேர்ந்து இருங்கன்னா சரியா இருக்குமா? பன்றிகளை ஒருபோதும் ஆடுகள் வேட்டையாடாது. பன்றிகளை வேட்டையாட புலியால் மட்டும்தான் முடியும். சீமான் அண்ணன் ஒரு தாய் புலி, அவங்கள தனியா விடணும், தனிச்சு விடணும். நான் உங்களுக்கு இன்னொன்னு சான்றே சொல்றேன், அனதர் திமுக அப்படின்றது மிகப்பெரிய சான்று ஒன்று சொல்றேன். திருமலை நாயக்கருக்கு ஏதோ ஒரு ஜெயந்தியா, சரியா, அவர் வந்தாரு, தமிழ்நாட்டை அடிமையாக்கி ஆட்சி செஞ்சார், நம்மளுக்கு சிக்கல் கிடையாது, நம்ம வரலாற்றை ஏத்துக்கிறோம். ஆனா அவருக்கு வாழ்த்து சொல்றதுல ஐயா எடப்பாடி அத்தனை வாட்டி வாழ்த்து சொல்லிருக்காரு. ஒவ்வொரு வருடம் திருமலை நாயக்கர் ஜெயந்தி விழாக்கு ஒரு இடத்துல கூட ராஜராஜ சோழனுக்கு ஐயா எடப்பாடி அவர்கள் வாழ்த்து சொல்லல. உங்களுக்கு தெரியுமா? அது போய் அவரோட கீச்சை போய் பாருங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரைக்கும் திருமலை நாயக்கர் ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரே தவிர ஒரு இடத்துல கூட ராஜராஜ சோழனுக்கு வாழ்த்தே சொல்லல. அவர் சோழர்களை விடுங்க, பாண்டியர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கலாம், சேரர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கலாம், இது எதுக்குமே வாழ்த்து சொல்லாம திருமலை நாயக்கர் நீங்க வாழ்த்து சொல்றீங்கன்னா தமிழனை அடிமைன்னு நீங்க குட்டி காமிக்கிறீங்களா? அப்ப திமுக மாதிரியே தான் நீங்களும் செயல்படுறீங்க. திமுக ஆட்சியில இருந்தாலும் சரி, ஆட்சியில இல்லைனாலும் சரி, தமிழ் திரையுலகம் அவங்க கட்டுப்படுத்துறாங்க. நீங்க ஆட்சியில இருந்தப்ப அந்த திரையுலகத்தை நீங்க கட்டுப்படுத்தி தமிழர்களுக்கு நீங்க வாய்ப்பளித்திருக்கணும். என்ன நீங்க வாய்ப்பளித்தீங்க தமிழர்களுக்கு? அப்ப அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, புள்ளி சுழிய ரெண்டு அஞ்சு சதவீதம் இருந்துட்டு ஐயா கருணாநிதியின் குடும்பத்தினரும் அந்த சமூகமும் சேர்ந்து தமிழ்நாட்டை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாங்க. சின்ன திரையை கட்டுப்படுத்துறாங்க, பெரிய திரையை கட்டுப்படுத்துறாங்க, ஊடகத்துறையை கட்டுப்படுத்துறாங்க, மருத்துவத்துறையை கட்டுப்படுத்துறாங்க, அரசாங்கத்தை கட்டுப்படுத்துறாங்க, தனியாரை கட்டுப்படுத்துறாங்க. எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி தமிழனை பொருளாதாரத்தில் சுரண்டுறதுக்கு எதுக்குன்னா அதிமுகவுக்கு நாங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்கிறதுக்கு அண்ணன் சீமானை நீங்க எல்லாம் கூப்பிடுறீங்க? பதில் சொல்லுங்க. இதையெல்லாம் விடுங்க. இதை விட ஒரு வெங்காய ராமசாமி, இந்த வெங்காய ராமசாமி என்ன திமிரு பாருங்க அவனுக்கு. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் வைக்கிறேன். சீமான் அண்ணன் இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியே எல்லா கட்சிகளும் கொதிச்சுட்டாங்க, சீமானை எதிர்த்து அறிக்கை கொடுத்தாங்க. அதை ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பண்ணாங்க. அப்ப எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. என்ன தெரியுமா கேள்வி? அந்த கேள்வியை நான் பச்சையாவே கேட்கிறேன், அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். ஏன் தெரியுமா? தமிழருக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதாவது இந்தியா அப்படின்ற நாட்டை ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி செய்ததுக்கு அப்புறம் தான் இந்தியர்களுக்கு அறிவு வந்துச்சா? இந்த கேள்வியை நான் ரொம்ப ஆழமா கேட்கிறேன். லார்ட் மவுண்ட் பேட்டனோட சிலைகளை இந்தியா முழுக்க வச்சு இவர் தான் இந்தியர்களுக்கு வாழ்வு கொடுத்தார் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? சுரண்டி தள்ளினானுங்க ஆங்கிலேயர்கள் இந்தியாவை. உலகத்துல இந்தியால இருக்கிற இந்த ஜாதிய வேற்று வேற்ற ஏற்றத்தாழ்வுகள், வேறுபாடுகள் இதுக்கெல்லாம் எனக்கு கடுமையான விமர்சனம். ஆனா இந்தியான்ற ஒரு நாடு தான் உலகத்திலே வணிகத்தில் சிறந்து விளங்கியதுன்னு ஆங்கஸ் மேடிசன் அப்படின்ற ஒரு பொருளாதார நிபுணர் சொல்றாரு. பதினேழு நூற்றாண்டுகள், ஒன்றாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டு இந்தியா தான் இருந்துச்சுன்னு. அதனாலதான் உலகத்துல இருக்கிற எல்லாரும் இந்தியாவுக்கு வந்தான். சரிங்களா? இப்ப இது புரிஞ்சிச்சு. இங்க வாங்க, தமிழ்நாட்டுல வெங்காய ராமசாமி நாயக்கர் சிலைகளை எல்லா இடத்துலயும் வச்சு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் படையெடுத்து வந்ததுக்கு பிறகுதான் தமிழனுக்கு மானமும் ரோஷமும் இருந்துச்சு, அறிவு வந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க. அதை எத்தனை பேர் ஏத்துக்கிட்டு நீங்க சொல்றீங்க? அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை தமிழர். ஏ சீமான் அவங்க சொல்றாங்களா, சரிதானப்பா, என்னப்பா அது பெரியார் ராமசாமி நாயக்கர் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழனுக்கு அறிவா, அதுக்கு முன்னாடி தமிழனுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டிருந்தாருன்னா தமிழர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆதரிப்பாங்க. அவங்க திமுக என்ன சொல்லுதோ அதையே அப்படியே சொல்லிட்டு இது பெரியார் மண் அப்படின்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தமிழர்களை? தமிழர்கள் என்ன அவ்வளவு இழிச்சவங்களா? என்ன அப்படி ஈவே வெங்காய ராமசாமி நாயக்கர் வந்து தமிழர்களுக்கு நல்லது பண்ணிட்டாரு? தமிழனை அடிமையாக்கி சூத்திரனாக்கி தமிழர்கள் நிலங்களை புடுங்கி தமிழனுக்கு கல்வி கொடுக்காம தமிழச்சிகளை அவ்வளவு அழுவ விட்டது இந்த இந்த கூட்டம் தான். அப்ப இந்த கூட்டம் எல்லா தப்பையும் பண்ணிட்டு நாங்க தான் உங்களுக்கு நல்லது செய்யறோம் அப்படின்னு சொல்லுது. ஐயா எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரிக்கிறார். இதை எப்படி தமிழர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதிமுக தமிழர்கள் இருக்கீங்களா? நீங்க நீங்க ஏத்துக்கிறீங்களா இதை? நான் உங்ககிட்ட திரும்பவும் கேட்கிறேன். அந்த வெங்காய ராமசாமி நாயக்கர் சிலைகள் தமிழ்நாட்டுல இருக்குல்ல, அந்த சிலைகளை நீங்க பாக்குறப்ப ஒண்ணுதான் புரிஞ்சுக்கணும். அவன் திருமலை நாயக்கர் சிலையை வச்சா கண்டுபிடிச்சுவானுங்க அவங்க தமிழர்கள். அதனால அந்த ஈவே ராமசாமி நாயக் நாயக்கரோட பேரை பெரியார்னு மாத்து, சேகர் ரெட்டியை ஜே சேகர்னு மாத்துறாங்க, அந்த மாதிரி மாத்திட்டு நாம வந்து இவங்கதான் தெலுங்கர்கள் படையெடுப்புக்கு பிறகுதான் தமிழனுக்கு அறிவுன்னு சொல்றான். அதை நீங்க எத்தனை பேர் ஏத்துக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். புரியுதா? அப்ப இங்க இருக்கிற மாற்றம் வந்து தலைகீழ் மாற்றமா இருக்கணும். அப்ப நான் அண்ணன் கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன், சீமான் அண்ணன் கிட்ட என்ன தெரியுமா கேட்டேன்? அண்ணன் தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆயிடுங்க, என்னால இதுக்கு மேல முடியல. ஏன்னா அவங்க அழிச்சிருவானுங்கப்பா, தமிழ்நாட்டும் தமிழ் இனமும் திட்டமிட்டு அழிக்கப்படுகின்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது நடக்கும். இப்ப ஆந்திரால இருக்கிற தெலுங்கு திரையுலகத்தோட சேர்ந்துக்கிட்டு, ஆந்திரால இருக்கிற தொழிலதிபர்கள் தொழிலதிபர்களோட சேர்ந்துக்கிட்டு ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் தமிழர்களை அழிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரைத்துறையில எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது உங்களுக்கும் தெரியும். அப்ப இதை எல்லாத்தையும் அழிக்கணும், திராவிடம் அப்படின்ற புற்றுநோயை தமிழ்நாட்டில் விட்டு விரட்ட வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் தனித்து களம் காண வேண்டும். இது என்னோட வேண்டுகோள் இல்லை, அண்ணனை இதை தான் சொல்றாங்க, அதனால இந்த காணொலி உருவாக்குனேன். திரும்பவும் சொல்றேன், அண்ணனுக்கு தான் எல்லா உரிமையும், அண்ணன் தான் முடிவெடுக்கணும். ஆனால் அண்ணன் சீமானை வாங்க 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 நீங்க கேக்குறீங்களே, எப்படி அண்ணன் வர முடியும்? இந்த கேள்வியெல்லாம் எல்லாரும் கேட்பாங்க. அப்ப அவனும் மனதில் இவனும் மனதில் நீ வந்து வாக்கு கேட்கிறேன்னு கேட்க மாட்டாங்களா அண்ணன்? இது அண்ணனுக்கான காலம், சரியா? புலியை தனித்து வேட்டையாட விடணும். அண்ணன் சீமான் தனித்து நிற்க வேண்டும். நிறைய வாக்கள் எடுப்போம் இந்த வாட்டி. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, வேலையை மட்டும் செய்வோம், வேற எதையும் சிந்திக்க வேண்டாம். வேலையை மட்டும் செஞ்சோம்னாலே சீமான் அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபது தமிழ்நாட்டு முதலமைச்சரா ஆவாங்க. சீமான் எனும் நான் அப்படின்றத நான் கேட்கணும், சரிங்களா? இதை நான் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அண்ணன் தயவு செஞ்சு முதலமைச்சரா இருங்க அப்படின்ட்டு. நான் வேலைகள் மட்டும் செய்யறேன், என்ன வேலைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவரும் பகிருங்கள். மிக்க நன்றி.